نحمده ونستعينه ونصلي على رسوله الكريم. أما بعد، قال الله تعالى في القرآن العظيم: رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. صدق الله العلي العظيم. கண்ணியத்திற்குரிய பெரியோர்களே, சங்கைக்குரிய உலமாக்களே, அன்பு சகோதரர்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்வுடைய மிகப்பெரிய கிருபை நமது வாழ்க்கையில் காலங்கள் ஓடிக்கொண்டிருக்கின்றன. ஒவ்வொரு ஆண்டும் ரமதான் என்ற கண்ணியமான மாதம் நம்மை வந்து அடைகிறது. அவற்றை நாம் சிறப்போடு எடுத்து அதை கண்ணியப்படுத்தும் வகையில் அல்லாஹ் நமக்கு எப்படி ஏவினானோ அப்படி நோன்புகளை நோற்று இதர அமல்களை செய்து அதை சங்கைப்படுத்துகின்றோம். ரமதான் வருகிறது என்று சொன்னால் அந்த ரமதானின் வருகைக்கு முன்பு 2 மாதங்களுக்கு முன்பே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரமதானின் வருகையை மக்களுக்கு நினைவூட்ட தொடங்கி விடுவார்கள். அல்லாஹும்ம பாரிக் லனா ஃபீ ரஜப வ ஷஅபான் வ பல்லிக்னா ஷஹர ரமதான். எங்கள் இறைவா, எங்களுக்கு ரஜபிலும் ஷஅபானிலும் பரக்கத்து செய்வாயாக. ரமதான் என்ற இந்த கண்ணியமான மாதத்தை நாங்கள் அடைந்து கொள்ளும் பாக்கியத்தை தருவாயாக என்று தொழுகைகளிலே அவர்கள் அதை ஓதுவார்கள். அதை சுன்னத்தாக பின்பற்றி நாமும் இப்போது ஓதிக்கொண்டுதான் இருக்கிறோம். இந்த வகையில் ரமதான் என்ற இந்த மாதம் அது வருவதற்கு முன்பே நாம் அதை வரவேற்க தொடங்குகின்றோம். அவ்வளவு சிறப்பு மிக்கது. அந்த வருகையை எதிர்நோக்கும் முதல் அடையாளமாக நமக்கு ரமதான் மாதம் வந்துவிட்டால், ரஜபுடைய மாதம் வந்துவிட்டால், இந்த ரஜபின் இறுதியிலே மேராஜ் என்ற ஒரு மிகப்பெரிய வரலாற்று நிகழ்வு இருக்கிறது என்பதை நாம் அறிவோம். மேராஜ் என்ற இந்த வரலாற்று நிகழ்வு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நமது நாயகம் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கொடுத்த தனித்துவமான ஒரு செயல்.
உலகில் வந்த 1,24,000 நபிமார்களில் வேறு எந்த நபிக்கோ ரசூலுக்கோ அல்லாஹ் இப்படி தன்னளவில் உயர்த்தி தன் இடத்திற்கு அழைத்து பேசி இப்படி ஒரு மேராஜுடைய வாய்ப்பை எவருக்கும் தந்ததில்லை. ஆனால் அதை நமது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு மட்டும் அல்லாஹ் வழங்கினார். அதுதான் அவர்களின் தனித்துவமான மிக உயர்வான அவர்கள் தகுதியை நிலைநாட்டக்கூடியதாக இருக்கிறது. கண்ணியத்திற்குரியவர்களே, மேராஜ் என்ற இந்த நிகழ்வு இன்று நாம் வரலாறாக அதை பார்க்கின்றோம். வருடத்தில் அதை ஒரு முறை நாம் நினைவூட்டி பேசுகின்றோம், அத்தோடு விடுகின்றோம். ஆனால் இது இஸ்லாம் என்ற இந்த மார்க்கத்தை நிறுவும் வகையில் இந்த மார்க்கம் நிலைநிறுத்தப்படுவதற்கான காரணிகளில் எத்தகையதொரு பங்கை வகிக்கிறது என்று சொன்னால், அது மிக அதிகமான தரம் மிக்கதாக இஸ்லாமிய வரலாற்றை திருப்புமுனை ஏற்படுத்தக்கூடியதாக இது அமைகிறது. அன்றைய காலத்தில் அந்த மக்கமா நகரத்தில் இருந்த அத்தனை பேர்களும் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரசூலாக வந்துவிட்டார்கள் என்ற செய்தியை அறிந்த போது ஆர்வத்தோடு ஓடி வந்து அவர்களை ஏற்றுக்கொண்டார்களா? அந்த ரசூல் எடுத்துரைத்த போது எல்லோரும் அதை அப்படியே விளங்கி கைப்பிடித்து இந்த தீனுக்குள் வந்துவிட்டார்களா என்றால் அதுதான் இல்லை. ஒரு சிலர் மட்டும்தான் அவர்களை ஏற்றுக்கொண்டவர்கள். மீதம் உள்ளவர்கள் எல்லாம் பல்வேறு வகைகளிலே அந்த ரசூலை எதிர்த்தும் நிராகரித்தும் அவர்கள் ரசூல் என்பதை பொய்ப்படுத்தியும் அவர்கள் கொண்டு வந்த வேதத்தை குறை கூறியும் இன்னும் இது போன்ற ஏராளமான ஏராளமான விஷயங்களை அவர்கள் செய்து கொண்டிருந்தார்கள். அப்படிப்பட்ட காலத்தில் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எடுத்திருக்கக்கூடிய இந்த ஈமான் என்பது அவர்களிடத்தில் எத்தகைய தாக்கத்தை ஏற்படுத்தியது என்பதை கண்டறியும் ஒரு சோதனையாகவும் இது அமைந்து போனது. அருமையானவர்களே, இந்த மார்க்கத்தை நிறுவுவதில் நிலைநிறுத்துவதில் மேராஜ் என்ற இந்த வரலாறு தரக்கூடிய பல்வேறு அம்சங்களை பார்த்தால் அல்லாஹ் இதை தனித்துவமான ஒரு ஏற்பாட்டில் செய்திருக்கிறான் என்பது மட்டும் திண்ணமாக நமக்கு விளங்கும். அந்த அளவிற்கு அதில் பல்வேறு செய்திகளை உள்ளே அதில் அடக்கி இருக்கின்றார்.
இன்றைய உலமாக்களில் நம் காலத்திற்கு சற்றே முந்திய பிந்தியவர்கள் எல்லாம் இதில் ஒரு சந்தேகத்தை ஏற்படுத்தக்கூடிய நிலையும் உண்டு. அவர்கள் சொல்வது என்னவென்று சொன்னால், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மேராஜுக்கு சென்றார்கள் என்ற நிகழ்வு உண்மை, ஆனால் எப்படி சென்றார்கள் என்பதிலே மாற்று கருத்து இருக்கிறது என்பார்கள். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உடலோடு, உடல் சுமந்த உயிரோடு இப்படியே சென்றார்களா அல்லது கனவில் கண்டார்களா, அல்லது அல்லாஹ் அவர்களுக்கு ஏதேனும் ஒரு வகையில் அவர்கள் இருக்கும் இடத்திலேயே எல்லாவற்றையும் காண்பித்தானா? இப்படி அவர்கள் சர்ச்சைகளை ஏற்படுத்தி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தம் தூக்கத்தில் கனவாக கண்டார்கள் என்று சொல்வோரும் உண்டு. ஆனால் இது குறித்து தப்சீர்களிலே விளக்கம் சொல்லும்போது இமாம் ஷாராவி ரஹ்மத்துல்லாஹி சொல்கின்றார்கள், அல்லாஹ் இதை குறிப்பிடும் வசனத்தில் என்ன சொல்கிறான் என்று சொன்னால், சுப்ஹானல்லதி அஸ்ரா பி அப்திஹி லைலம் மினல் மஸ்ஜிதில் ஹராம் இலல் மஸ்ஜிதில் அக்ஸா. அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அவன் சுப்ஹானா, மகா தூய்மையானவன். அவன் தன் அடியாரை இரவில் அழைத்து சென்றான். மஸ்ஜிதுல் ஹராம் என்று சொல்லக்கூடிய மக்கமா நகரத்தில் இருக்கக்கூடிய கஅபாவின் வளாகத்தில் இருந்து பைத்துல் முகத்தஸ் என்று சொல்லக்கூடிய அந்த பள்ளிவாசலுக்கு, அந்த மஸ்ஜிதிற்கு அவரை அழைத்து சென்றேன், அழைத்து சென்றதாக அல்லாஹ் அதில் சொல்லுகின்றான். அந்த வார்த்தைகளில் அதை அல்லாஹ் குறிப்பிடும் சொல் எப்படி இருக்கிறது என்று சொன்னால், அஸ்ரா பி அப்திஹி, அடியாரை அழைத்து சென்றேன், அடியாரை அழைத்து சென்றோம் என்பதுதான் அந்த வார்த்தை. அடியார் என்று சொன்னால் அது கனவில் கண்டதை எடுத்துக்கொள்ளுமா அல்லது வேறு காட்சிகள் ஏதேனும் கொடுத்தால் அது எடுத்துக்கொள்ளுமா என்றால் அந்த வாய்ப்புகள் எல்லாம் இல்லை. ஒரு அடியார் என்று சொன்னால் அவர் அவருடைய உடலோடும் உயிரோடும் உயிர் வாழக்கூடிய அந்த நிலைக்குத்தான் சொல்லப்படும். எனவே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களுடைய இந்த உடலோடு உயிரோடு இதே நிலையோடு தான் மேராஜிற்கு சென்றார்கள் என்ற செய்தி அங்கே நிறுவப்படுகிறது. அடுத்ததாக இந்த செய்தி அங்கு ஈமான் கொண்டிருந்தவர்களுக்கும் அடுத்து ஈமான் கொள்வதற்கு தயாராக இருந்தவர்களுக்கும் எப்போதும் ஈமான் கொள்ளாமல் எதிர்ப்பு நிலையிலேயே இருந்தவர்களுக்கும் ஒரு சோதனை நிகழ்வாக அல்லாஹ் அமைத்தார். அருமைக்குரியவர்களே, அன்றைய காலம் இன்று போல் அறிவியல் காலம் அல்ல. இன்று நாம் விண்ணக பயணம் பலவாறு செய்கின்றோம், விமானங்களில் இடம் விட்டு இடம் சென்று வருகின்றோம். எனவே ஒருவர் வானப்பயணம் சென்றார் என்று சொன்னால் நமக்கு அது பெரிதாக தோன்றுவதில்லை. ஒருவர் விண்கலம் எடுத்து இதர கோள்களுக்கும் கிரகங்களுக்கும் சென்று வந்தார் என்று சொன்னால் அதுவும் நமக்கு இன்று பெரிதாக தெரிவதில்லை. ஆனால் அறிவியல் என்ற சொல்லே அறியாத அந்த காலம், அறிவியலின் முகாந்திரங்கள் எதுவும் வெளிப்படாத அந்த காலம், சொல்ல போனால் அறியாமை காலம், இருண்ட காலம் என்று வரலாறு காண்கின்ற ஒரு காலத்தில் அப்பொழுதுதான் விடிந்திருக்கக்கூடிய ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் வருகையால் விடிந்திருக்கக்கூடிய நேரம் அது. அந்த நேரத்தில் அல்லாஹ் இந்த நிகழ்வை நடத்துகின்றான். குறிப்பாக இதில் அன்று சுபஹுடைய நேரத்திலே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொழுகைக்கு பின் அறிவிக்கின்றார்கள், இன்றைய இரவு என் இறைவன் என்னை இந்த மஸ்ஜிதுல் ஹரமிலிருந்து மஸ்ஜிதுல் அக்ஸாவிற்கு அழைத்து சென்றான். பிறகு அங்கிருந்து விண்ணிற்கு மிஅராஜ் பயணம் அழைத்து சென்றான். நான் இன்னின்னவற்றையெல்லாம் கண்டு வந்தேன் என்று அங்கே சொல்லுகின்றார்கள். இதை சொன்ன மாத்திரத்தில் இந்த செய்தியை வெளியிலிருந்து அறிந்த அதுவரை ஈமான் கொள்ளாதிருந்தவர்களுக்கு ஒரு புத்துணர்வு ஏற்பட்டது. இந்த முஹம்மது தன்னை நபி என்று சொல்வதை அவர் பொய் சொல்கிறார் என்று நாம் இந்த உலகிற்கு சொல்லி வருகிறோம். ஆனால் அதை பலர் ஏற்பதற்கு தயாரில்லை. இப்பொழுது சொல்லுகின்றார், ஒரே இரவில் இங்கிருந்து பைத்துல் முகத்தஸ் வரையிலும் சென்று வந்துவிட்டேன் என்று சொல்லுகின்றார். அத்தோடு கூட நிறுத்தவில்லை, பைத்துல் முகத்தஸிலிருந்து விண்ணக பயணம் சென்று இன்னென்னதையெல்லாம் கண்டேன் என்று ஒரு நீண்ட பட்டியலும் வாசிக்கின்றார். இது உண்மையா? இது சாத்தியமா? முஹம்மது இப்போது பொய் சொல்கிறார் என்பதற்கு இந்த ஒன்று போதும், இதுதான் சரியான தருணம் என்று கிளர்ந்தெழுந்தார்கள், வேகமாக வந்தார்கள்.
அப்படித்தான் ஒரு அந்த நாளில் ஹஜ்ரத் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மிக தூரமான ஒரு இடத்திற்கு பயணம் சென்றுவிட்டு வந்து கொண்டிருக்கும் அந்த வழியிலே அபூஜஹல் தன் குதிரை மீதேறி வேகமாக சென்று அவரை சந்திக்கின்றான். அவர் பயணம் வரும் வழியிலேயே அவரை நிறுத்திவிட்டு இறங்கி சொல்லுகின்றான், அபூபக்கரே, என்ன நீங்கள் நாங்களெல்லாம் என்னென்னமோ சொல்லும் போதெல்லாம் ஏற்க மறுத்தீர்களே, அந்த முஹம்மது உத்தமர் என்று நீங்கள் சொன்னீர்களே, அல்லாஹ்விடமிருந்து அவருக்கு தூது வந்ததாக சொன்னீர்களே, அவர் அல்லாஹ்வின் தூதர் என்றும் எங்களிடத்திலே நீங்கள் பெரும் விஷயங்களை பேசினீர்களே, இதோ இன்று இந்த செய்தி வந்திருக்கிறது. அவர் கடந்த இரவில், நாம் தூங்கி எழுந்த இந்த இரவில், ஒரே இரவில் இங்கே நம்முடைய பைத்துல் ஹரமிலிருந்து பைத்துல் முகத்தஸிற்கு சென்று விட்டு அங்கே இருந்து விட்டு பிறகு திரும்பியும் வந்து விட்டாராம். இப்படி ஒரு செய்தியை சொல்லுகின்றார். அபூபக்கரே, உங்களுக்கு தெரியும் அல்லவா, இங்கிருந்து நாம் பைத்துல் முகத்தஸிற்கு செல்ல வேண்டும் என்றால் சுமார் 1050 கிலோமீட்டர்களை நாம் கடந்து செல்ல வேண்டும். அவ்வளவு தூரம் உள்ள ஒரு இடத்தை நாம் பயணித்து செல்ல வேண்டும் என்றால் ஒரு சில நாட்கள் எடுக்கும். அங்கே சென்று தங்கிவிட்டு மீண்டும் வருவதென்றால் இன்னும் சில நாட்கள் தேவை. இப்படி செய்ய வேண்டிய ஒரு பயணத்தை ஓர் இரவில் நான் சென்றேன், அங்கு கண்டேன், பிறகு வந்தேன் என்று ஒற்றை வரியில் அவர் முடிக்கின்றாரே, சாத்தியமா? முஹம்மது பொய் சொல்லுகின்றார் என்பதற்கு இதைவிட வேறு என்ன ஆதாரம் வேண்டும்? அவர் பொய்யர் என்பதை ஒப்புக்கொள் என்று ஹஜ்ரத் அபூபக்கர் அவர்களிடத்திலே அபூஜஹல் எடுத்துச் சொல்லுகின்றார். பயணத்தின் வருகை, வந்த வேகம், களைப்பு அனைத்தும் இருக்க எதிர் நின்று பேசக்கூடிய அபூஜஹலிடம் கேட்கின்றார்கள். அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு கேட்கின்றார்கள், என்ன சொல்லுகின்றீர்? நீங்கள் சொன்னதை எல்லாம் யார் சொன்னது? உங்கள் முகமது தான் சொல்லுகின்றார். என்ன சொன்னார்? ஒரே இரவில் மக்காவில் இருந்து பைத்துல் முகத்தஸிற்கு சென்று விட்டு திரும்பிவிட்டேன் என்று சொல்லுகின்றார். இதை அவர்தான் சொன்னாரா? ஆமாம், அவர்தான் சொல்லுகின்றார். இப்படித்தான் சொல்லுகின்றார். அவர் சொல்லி இருந்தால் அது உண்மை, நான் அப்படியே அதை ஏற்கின்றேன். ஏனென்று சொன்னால் எங்கள் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எதை சொல்வார்களோ அது அத்துணையும் சத்தியமானது, அதில் பொய் இல்லை. என்னாலும் அவர் பொய் சொல்பவர் அல்ல. அவர் வாயிலிருந்து பொய் ஏதும் வராது. நான் உன் முன்னிலையில் இங்கேயே நான் சாட்சி சொல்கின்றேன், அந்த முஹம்மது சென்று வந்தது உண்மை.
இப்படி அதை உண்மைப்படுத்தியதால் தான் ஹஜ்ரத் அபூபக்கர் சித்தீக் அவர்களுக்கு சித்தீக், உண்மைப்படுத்துபவர் என்ற பெயரே வந்து ஒட்டியது. அபூபக்கர் சித்தீக் என்று சொல்றோமா இல்லையா? அந்த சித்தீக் என்ற பெயர் எப்போது வந்து ஒட்டியது என்று சொன்னால், இந்த நிகழ்வை அவர்கள் ஆணித்தரமாக அங்கே ஏற்று அதை மெய்ப்படுத்திய போதுதான் இந்த பெயர் அவர்களுக்கு வந்தது. சித்தீக், சித்தீக்குல் அக்பர் என்ற அந்த புனை பெயர் அவர்களுக்கு வந்து சேர்ந்தது. அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு அன்ஹு என்று முழுமையாக நாம் சொல்லத் தொடங்கினோம். அது மட்டுமல்ல, அன்றைய மக்கமா நகரத்தில் ரசூலின் கரப்பற்றி ஈமானை ஏற்றிருந்த பல பேர் இப்படிப்பட்ட இந்த காவிர்களுடைய தூண்டுதலால், அவர்களின் அணுகுதலால் பல பேருக்கு சந்தேகம் ஏற்பட்டது. என்ன சொல்கிறார்கள் ரசூல்? அவர்கள் சொல்வது உண்மையா? நாம் உண்மை என்றுதானே அவருக்கு கரம்பிடித்து ஷஹாதத் சொல்லி நாமும் அவரோடு சேர்ந்திருக்கிறோம். ஆனால் இன்று இங்கே மக்காவிலிருந்து பைத்துல் முகத்தஸிற்கு சென்று வந்துவிட்டேன் என்று சொல்வதை எப்படி ஏற்க முடியும்? இப்படி சில பேர் தங்கள் மனதிலே சந்தேகங்களை கிளப்பி அதன் மூலமாக இந்த மார்க்கத்தை விட்டு வெளியேறிவிட்டார்கள். இந்த நிகழ்வும் அப்போது நடந்தது. இது குறித்து இமாம் ஷாராவி அவர்கள் சொல்லும் போது சொல்லுகின்றார்கள், அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இந்த மேராஜ் என்ற நிகழ்வை தூய்மைப்படுத்தலுக்காக செய்தார். எவர் உண்மையான மோமின், எவர் இதிலே போலியானவர், போலிகள் புறந்தள்ளட்டும், உண்மையாளர்கள் ஒருங்கிணையட்டும் என்பதற்காக அல்லாஹ் இந்த நிகழ்வை ஏற்படுத்தினான் என்று அவர்கள் எழுதுகின்றார்கள். இதை வைத்து பார்த்தால் இந்த நிகழ்வை கொண்டு பல பேர் வெளியேறினார்கள். அவர்களுக்கு அரைகுறை ஈமான் இருந்தது, அவர்கள் வெளியேறினார்கள். சித்தீக்குல் அக்பர் ஹஜ்ரத் அபூபக்கர் போன்றவர்கள் உறுதியாக நின்று அந்த ரசூலை கைப்பற்றி அவர்களை வலுப்படுத்தினார்கள். அந்த சஹாபாக்கள் எல்லாம் அமர்ந்திருக்கும் அந்த நேரத்தில் சஹாபாக்கள் கேட்கின்றார்கள், யா ரசூலல்லாஹ், ஒரு இரவில், ஒற்றை இரவில் நீங்கள் இங்கிருந்து பைத்துல் முகத்தஸ் சென்றீர்களா, அங்கிருந்து மேராஜ் சென்றீர்களா, விவரம் சொல்லுங்களே என்று கேட்கின்றார்கள். ஹஜ்ரத் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுகின்றார்கள், நான் சென்றேன் வந்தேன் என்பதற்கு உங்களுக்கு ஆதாரம் நான் தருகின்றேன். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, உங்களுக்கு நான் ஆதாரம் தருகின்றேன். நான் பைத்துல் முகத்தஸிற்கு அழைத்து செல்லப்பட்ட போது, என்னை அழைத்து செல்லப்பட்ட போது பயண வழியிலே நம் மக்கா நகரை சேர்ந்த வியாபார கூட்டங்கள், இன்னென்னவர் தலைமையில் வந்த அந்த கூட்டங்கள் நான் எதிரில் கண்டேன், அவர்கள் என்னை கண்டார்கள், அவர்களிடம் சென்று விசாரித்துக் கொள்ளுங்கள் என்று சொன்னார்கள்.
அப்படியே அது இன்னும் சில நாட்கள் கழித்து அவர்கள் வந்து சேர்ந்திருந்தார்கள். அவர்களிடத்திலே கேட்கப்பட்டது, நீங்கள் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பைத்துல் முகத்தஸ் செல்லும் சாலையில் பாதையில் பார்த்தீர்களா? ஆமா, அவர்கள் வேகமாக சென்று கொண்டிருந்தார்கள், எங்களையும் பார்த்தார்கள், நாங்கள் அவர்களை பார்த்தோம் என்று அந்த வியாபார கூட்டங்கள் சாட்சி சொன்னார்கள். அருமையானவர்களே, ஹஜரத் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அவர்களுடைய வாய் திறந்து வரக்கூடிய உண்மைகளும் அவர்கள் வெளிப்படுத்துகின்ற வஹி என்ற செய்திகளும் அவர்கள் சொல்லுகின்ற ஹதீஸ் என்ற அந்த மாபெரும் உச்சபட்சமான ஆதாரங்களும் இன்னும் அவர்களால் சொல்லப்படக்கூடிய ஒவ்வொன்றும் எதுவும் பொய்யானதல்ல, அத்துணை உண்மை. சாதிக்குல் அமீன், நம்பிக்கைக்குரிய உண்மையாளர். இதுதான் மக்காவாசிகள் அவருக்கு வைத்த பெயர். அப்படிப்பட்ட ஒரு நிலையை தான் மேற்கொண்டிருந்து ஹஜ்ரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இவற்றையெல்லாம் இந்த உலகிற்கு கொடுத்தார்கள். அதில் எல்லளவும் எவருக்கும் சந்தேகம் இல்லை. இப்படி மக்காவிலிருந்து பைத்துல் முகத்தஸ் இந்த இடத்திற்கு சென்றது தரை வழி பயணம். ஆனால் பைத்துல் முகத்தஸில் இருந்து மேராஜ் என்று அல்லாஹ்வை சந்திக்க சென்றது கீழிருந்து மேல் நோக்கி செல்லுகின்ற விண்ணக பயணம். அருமையானவர்களே, நான் சற்று முன் சொன்னது போல இக்காலத்தில் ஒருவர் விண்ணுக்கு சென்று வந்தார் என்று சொன்னால் எத்தனையோ பேர்கள், அறிவியலாளர்கள், விஞ்ஞானிகள் இதோ சென்று வந்திருப்பதை நாம் காண்கின்றோம். சென்று வந்து இந்த உலகில் வாழ்ந்து கொண்டிருப்பவர்கள் இருக்கின்றார்கள். வருவதற்கு எத்தனித்துக் கொண்டிருக்கக்கூடிய சில பேர் இன்னும் வழியிலே இருக்கிறார்கள், வந்து கொண்டிருக்கிறார்கள். வரும் வழியிலே விபத்தாகி மரணமடைந்தவர்கள் நம் வரலாற்றில் இருக்கின்றார்கள். இதெல்லாம் நமக்கு தெரியும். ஆனால் அன்று இது எதுவும் இல்லாத அந்த காலத்தில் ஹஜ்ரத் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் விண்ணக பயணம் சென்று வந்தேன் என்று சொன்னது சஹாபாக்களால் நம்பப்பட்டது. உலகம் அதை ஏற்றது, ஏற்காமல் இருந்தது. இது குறித்து 14 நூற்றாண்டுகளுக்கு பிறகு, 14 அரை நூற்றாண்டு, ஏன்னா 1440 தாண்டிடுச்சு இப்போ, 14 அரை நூற்றாண்டுகளுக்கு பின்னால் இவற்றை ஆய்வு செய்யக்கூடிய ஆய்வியலாளர் சொல்கின்றார்கள், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் விண்ணகம் சென்று வந்த அந்த பயணத்தை நாம் ஆய்வு செய்தால் அறிவியலின் உச்சபட்சமான அனைத்து அம்சங்களும் அங்கே பொருந்தி இருக்கின்றன.
இன்று விண்ணுக்கு அனுப்பப்படக்கூடிய ஒரு விஞ்ஞானியை, அறிவியலாரை எப்படி தயார்படுத்துவார்கள் என்று சொன்னால், அவரை அனுப்புவதற்கு பல நாட்களுக்கு முன்னால் அவருக்கு மூச்சு பயிற்சி கொடுக்கப்படும். அவர் சுவாசம் எப்படி செய்ய வேண்டும் என்பது பயிற்சி அளிக்கப்படும். ஏனென்று சொன்னால், இந்த பூமியிலிருந்து மேலே ஏற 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 அவருடைய சுவாசம் தட்டுப்படும், குறையும். விண்ணிற்கு சென்றுவிட்டால் இங்கே நாம் சுவாசிப்பது போல் இயல்பாக முடியாது. ஒரு கட்டத்திற்கு மேல் செல்ல வேண்டும் என்று சொன்னால் முதுகிலே சிலிண்டர் பொருத்தி அதிலிருந்து ஒரு கருவியை மூக்கில் மாட்டிக்கொண்டு அப்படித்தான் சுவாசிக்க வேண்டும். அப்போதுதான் செல்ல முடியும். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் விண்ணுக்கு சென்றார்களே, இப்படி ஏதும் செய்யப்பட்டதா? சிலிண்டர் பொருத்தி இருந்தார்களா? கருவி பொருத்தி இருந்தார்களா? அறிவியல் அதைத்தானே சொல்லுகிறது என்று சொன்னால் இங்குதான் விஷயம் இருக்கிறது. ஹஜ்ரத் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்படி மேராஜிற்கு அழைத்து சென்ற செய்தியை ஹலீமத்து சாதியா என்ற ரசூலுல்லாஹ் அவர்களுக்கு பாலூட்டிய தாயின் இதர பிள்ளைகள் சொல்லும் போது சொல்லுகின்றார்கள், நாங்கள் விளையாடிக் கொண்டிருந்தோம், சின்ன வயதில் நாங்கள் விளையாடிக் கொண்டிருந்தோம். அப்போது எங்கள் பால்குடி சகோதரரான இவரை தூக்கிச் சென்று அது ஒரு சம்சம் கிணற்றின் வெளியிலே வைத்து அவர் அவருடைய இதயத்தை பிளந்து ஏதோ செய்தார்கள், கண்டோம் என்று சொன்னார்கள். அதே காட்சி இப்பொழுது நடைபெற்றது. உம்மஹானி அவர்களுடைய வீட்டில் இருந்த ஹஜ்ரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அங்கிருந்து அழைத்து வந்து அதே ஜம்ஜம் கிணற்றுடைய அருகில் வைக்கப்பட்டு இதயம் பிளக்கப்பட்டது. சொல்லுகின்றார்கள் வரலாற்று அறிஞர்கள், பல்வேறு விஷயத்தை சொல்லுகின்றார்கள். நம் இமாம்கள் இலகுவாக சொல்லும் போது அதிலே ஈமானும் தக்வாவும் உள்ளே வைக்கப்பட்டது என்ற வார்த்தையோடு நின்று கொள்வார்கள். இன்று அறிவியல் உலகம் சொல்லுகின்றது, அவர்கள் இதயத்தை பிளந்தது எதற்கென்று சொன்னால், இதய ஆபரேஷன் ஓபனிங் சர்ஜரி ஏன் செய்யப்பட்டது என்று சொன்னால், அவர்கள் இதயத்திலே விண்ணுக்கு மேலேறி செல்லும் போது மூச்சு திணறல் ஏற்படாத அளவிற்கு என்னவெல்லாம் வேண்டுமோ அனைத்தும் உள்ளே பொருத்தப்பட்டது, அதற்கான கருவிகள் அங்கே பொருத்தப்பட்டது என்பதை சொல்லுகின்றார்கள். மேலும் ரசூல் அவர்கள் அறிவிக்கக்கூடிய அந்த பயணத்துடைய வழிமுறைகளை கண்டு அறிவியல் சொல்லுகின்றது, சாத்தியமானதுதான், இப்படித்தான் செல்ல முடியும். ஒருவர் விண்ணுக்கு சென்றால் இப்படி இப்படி இப்படித்தான் செய்ய முடியும் என்பதை அவர்கள் வரையறுத்து சொல்லுகின்றார்கள்.
இப்படி பார்க்கும்போது என் நண்பர் எழுத்தாளர் ரஹமத் ராஜகுமாரன் சொல்லுவார், அறிவியலுக்கென்று ஒரு நபி வருவது என்று சொன்னால் அது எங்கள் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களாகத்தான் இருக்க முடியும். அறிவியலின் நபி எங்கள் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்று சொல்லுவார். அந்த அளவிற்கு அறிவியலால் அனைத்து அம்சங்களும் பொருந்தி வரக்கூடிய இந்த 21ஆம் நூற்றாண்டிலும் மேம்படுத்தக்கூடிய ஒரு வரலாற்று நிகழ்வாகத்தான் மிஃராஜ் என்ற இந்த நாள் இருக்கிறது. இது குறித்தான விஷயங்கள் அனைத்தும் அப்படித்தான் விவரிக்கப்பட்டிருக்கிறது. நீண்ட விளக்கம் இது. அதை விவரிக்கும் வாய்ப்பும் நேரமும் இங்கே இல்லை என்பதால் இந்த விஷயத்தோடு இதை நான் நிறைவு செய்கின்றேன். அருமையானவர்களே, இது போன்ற நாள்களிலே நீங்கள் மனமெய்யோடு உளச்சுத்தியோடு இஹ்லாஸோடு இருந்து அல்லாஹ்விடத்தில் உங்கள் துஆக்களை முன்னெடுங்கள். உங்களுக்கு தேவையானவற்றை அல்லாஹ்விடத்தில் கேட்டு பெறுங்கள். அதற்கான வாய்ப்புகளை அல்லாஹ் திறந்து வைத்திருக்கின்றான். அனைத்தையும் தருவான். அதை தர வேண்டும் என்ற துஆவோடு என் வார்த்தைகளை நிறைவு செய்கின்றேன். வாஹிர் தாவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.